அஜித்குமாருடைய பிரேத பரிசோதனையில உள்காயங்கள் 15, வெளிக்காயங்கள், வலது கை முட்டுக்கு மேலே ஒரு காயம், வலது கை மணிக்கட்டுக்கு கீழே ஒரு காயம், வலது பக்க நெற்றியில் சிராய்ப்பு காயம், வலது பக்க கன்னத்தில் சிராய்ப்பு காயம், இடது பக்க காதில் ரத்தம் உறைந்த நிலையில் இருந்தது, இடது புஜத்தில் சிராய்ப்பு காயம், இடது பக்க தோள்பட்டை முழுக்க மூட்டு வரை சுன்றி போயிருந்தது, கன்றி போயிருந்தது, இடது பக்க மூட்டில் சிராய்ப்பு காயங்கள் 4, இடது கை மணிக்கட்டுக்கு மேல் பகுதியில் 3 சிராய்ப்பு காயங்கள், இடது பக்க விரல்கள் அனைத்தும் உள்பக்கம் மடங்கியவாறு இருந்தது, இடது பக்க விழாவில் கன்றிய காயம், இடது கரண்டை காலில் சில சிராய்ப்பு காயங்கள், இடது கரண்டை காலில் சிராய்ப்பு காயம், இடது கைவிரல்கள் அனைத்தும் உட்புறமாக மடங்கி போய் விரைப்பாக காணப்பட்டது, இடது கை இடது பக்க முதுகில் விழா எலும்பில் உள்காயம் கன்றிய காயம், இடது பக்க இடுப்பில் சிராய்ப்பு காயம், வலது பக்க முன்பு முதுகில் சிராய்ப்பு காயம், மோசன் போன நிலையில் இருந்தது. இடது கால் இடது மணிக்கட்டுக்கு மேல் தோல் பிரிந்த நிலையில் இருந்தது. இடது கால் பாதத்துக்கு மேலே சிராய்ப்பு காயம், வலது பக்க காதில் உள்பக்கமாக ரத்தம் உறைந்த நிலையில் இருந்தது. வெளியே வந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், வெளியே வராத போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், உள்ள இருந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அவன் ஆணுறுப்பில் அடிபட்டு ஆணுறுப்பில் மிளகாய்த்தூள் இருந்தது. அவனுடைய நுரையீரல் முழுக்க மிளகாய் தூளால் நிறைந்திருந்தது. அவனுடைய குடல் முழுக்க மிளகாய் தூளால் நிறைந்திருந்தது. அவன் முகம் முழுக்க மிளகாய் தூளால் நிறைந்து இருந்தது. நான் கேட்கிற, நீ மனுஷனா இல்ல சைக்கோ நாய்களடா? நீ மனுஷனா இல்ல சைக்கோ நாய்களடா?